முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், சிவபெருமான் மீது கல் எறிந்தவரை பற்றி தெரியுமா? சிவனின் கண்கள் எங்கிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காக அவர் முகத்தில் காலை எடுத்து வைத்தவர் கண்ணப்ப நாயனார். அதை போல சிவனின் மீது உள்ள அதீத பக்தியால் அவர் மேல் கல்லெறிந்த சாக்கிய நாயனாரை பற்றி தெரியுமா? இந்த பதிவில் அதை அதை பற்றி முழுமையாக காண்கலாம். சாக்கிய நாயனாருக்கு சிறு வயதிலேயே பிறப்பு இறப்பை பற்றிய ஆழமான தேடல் வருகிறது. அதனாலேயே காஞ்சிபுரம் வந்த புத்தி துறவியாக மாறி புத்த மத நூல்களை முழுமையாக படிக்கிறார். தான் தேடுவது இதில் இல்லை என்பதை உணர்ந்து கொள்கிறார் சாக்கிய நாயனார். அதற்கு சைவ நெறியே வழி என்பதை புரிந்து கொள்கிறார். சிவபெருமானின் மீது ஆழமான காதல் பிறக்கிறது. ஆனாலும் சமூகத்தின் கட்டாயத்திற்காக புத்த துறவியாகவே இருக்கிறார். ஒரு நாள் வழியிலேயே சிவலிங்கத்தை பார்க்கிறார். அவருக்குள்ளேயே இதுவரை நிகழாத ஒரு அற்புத நிலை உருவாகிறது. அந்த ஆனந்த உணர்விலேயே அங்கேயே நிற்கிறார். அவருக்கு ஏதேனும் பண்ண வேண்டும் என்று தோன்றுகிறது. உடனே ஏதோ ஒரு உந்துதலில் கீழே இருக்கும் கல்லை எடுத்து சிவனை நோக்கி எறிகிறார். தினமும் சிவலிங்கத்தை காண வருவார். மெய்மறந்து நிற்பார். கல்லெடுத்து எறிவார். ஒரு நாள் சாப்பிட அமரும் போது தான் அன்று கல்லெறியவில்லை என்ற ஞாபகம் வருகிறது. உடனே அனைத்தையும் அப்படியே போட்டுவிட்டு சிவனை காண ஓடி வருகிறார். ஒரு கல்லை எடுத்து பெரும் காதலுடன் சிவனை நோக்கி எறிகிறார். அவனுடைய களங்கமில்லாத அன்பை பார்த்த சிவபெருமான் பார்வதி தேவியுடன் காட்சி தந்து அவருக்கு முக்தி வழங்குகிறார். சிவனின் மீது காலை வைத்தாலும் சரி, கல்லை எறிந்தாலும் சரி, உண்மையான அன்பும் பக்தியும் சிவபெருமானின் புரிந்து கொள்வார் என்பதையே இந்த நிகழ்வு உணர்த்துகிறது. மறவாது கல் எறிந்த சாக்கியருக்கும் அடியேன் என்று கந்தரர் பாடல் வரிகளில் வரும் சாக்கிய நாயனார் கல் எறிந்து வழிபட்ட சிவலிங்கம் காஞ்சிபுரம் அடுத்து உள்ள கோணங்கிரி குப்பம் என்ற ஊரில் இருக்கிறது. இந்த கோவிலில் இருக்கும் சிவபெருமானின் நாமம் வீரட்னா வீரட்டானேஸ்வரர் என்பதாகும். சாக்கிய நாயனார் கல் எறிவதற்கு அடையாளமாக இந்த சிவலிங்கத்தின் மேனியில் கல்பட்ட தடம் புள்ளி புள்ளியாக இருக்கும் இன்றும் இருக்கிறது. இறைவனின் சன்னதிக்கு எதிரே கல்லுடன் சாக்கிய நாயனாரின் திருமேனியும் காணப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.